வணக்கம் குழந்தைகளே. சிந்தனை பகுதி. சமையல் எரிவாயு கலனில் உள்ள வாயு வாசனை தருவது ஏன்? வீட்டில் பார்த்தீங்கன்னா கேஸ் லீக் ஆகும்போது ஒரு வகையான ஒரு கெட்ட வாடை ஒன்று வரும். அது ஏன்னு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மெர்காப்டன் சிஹெச் த்ரீ எஸ்ஹெச் என்பது கார்பன், கார்பன்னா அந்த சி, ஹைட்ரஜன்னா ஹெச் மற்றும் கந்தகத்தால் ஆன பொருள். இது ஒரு வேதிப்பொருள், இது ஒரு வாயு. மெர்காப்டன்கள் மிகவும் துர்நாற்றம் கொண்டவை. இது வந்து ரொம்ப ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு கெட்ட வாடை உடையவை. இது அழுகிய முட்டை அல்லது முட்டைக்கோசு போன்ற வாசனையை உருவாக்குகிறது. இது வந்து கெட்டுப்போன முட்டைக்கோசு முட்டை வாடையில இருக்கும். இந்த கேஸ் வந்து கம்மியா வந்து நம்ம வந்து சுவாசித்தோம்னா அதுல வந்து நமக்கு உடம்புல பாதிப்பு கிடையாது. அதிகமா சுவாசித்தோம்னா இது வந்து உடம்புக்கு பிரச்சனை பண்ணும். இந்த வாயு வந்து இந்த சமையல் இருக்கிற வாயுல வந்து அதுல வாடை இருக்காது, அதாவது வாசனை இருக்காது. ஸோ அது கூட மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா இது வந்து கசியும் பொழுது நமக்கு இந்த துர்நாற்றத்து மூலமா கேஸ் லீக் ஆகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாயுக்களுக்கான சில எடுத்துக்காட்டுகள் எதெல்லாம் வாயுக்கள்? மேகம், புகை, சமையல் எரிவாயு, வாசனை திரவியம். இது திரவியம் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டிலுக்குள்ள வந்து நீர்ம நிலையில இருக்கும். நம்ம காற்றுல ஸ்ப்ரே பண்ணோம்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா காற்றுல வெளியில வரும்போது அப்படியே காற்றுல கரைஞ்சு அது வந்து வாயுவா மாறிடும். நீராவி, அப்புறம் காற்று, இதெல்லாமே வந்து வாயுக்களுக்கான எடுத்துக்காட்டு. நிரப்புவோமா? பின்வருவனவற்றில் எவையெல்லாம் திடம், திரவம், வாயு என எழுதுக. அருவி, இது வந்து திரவம், நமக்கு பார்த்தாலே தெரியும். நாற்காலி, இது வந்து திடம். ஏன்னா அது வந்து ஸ்ட்ரக்சர் வந்து அதோட அதாவது வடிவம் வந்து மாறாமல் இருக்கனால இது வந்து திடம். காற்றடைக்கப்பட்ட பலூன், இங்க நல்லா கவனிக்கணும். காற்றடைக்கப்பட்ட பலூன், இந்த பலூனை தான் சொல்றாங்க. இது காற்றடைக்கப்பட்ட பலூன், ஓகேங்களா. இதோட வடிவம் வந்து மாறாது, குறிப்பிட்ட வடிவம் இருக்கு இல்லையா, குறிப்பிட்ட கனவு இருக்கு, அதனால இது வந்து திடம். கேக்கு வந்து திடம் நமக்கு தெரியும். பழச்சாறு இது வந்து திரவம். சிறு கற்கள் கொண்ட புட்டி, இந்த புட்டி பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து என்னது, திடம் தான். அப்போ வந்து திடம். பனிக்கட்டி திடம். தேநீர் வரும் நீராவி, இது வந்து வாயு. பென்சில் திடம், சாக்லேட் திடம். நீர் நிரப்பப்பட்ட வாளி, வாளியை சொல்றாங்க. வாளி எப்படி இருக்கும்? அது திடமாக தான் இருக்கும், அப்ப திடம். கூடையில் உள்ள நீர், நீரை தான் சொல்றாங்க, அதனால இது வந்து திரவம். பால், இது வந்து திரவம். செங்கல், இது வந்து திடம். பிஸ்கட்டுகள் வந்து திடம். நெருப்பு வந்து இது வந்து வாயு. படித்து பார்த்து அட்டவணையை பூர்த்தி செய்க. இங்கு பருப்பொருட்களின் பண்புகள் சில கொடுக்கப்பட்டுள்ளன. நம்ம பருப்பொருட்களுடைய பண்புகளை பத்தி ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதோட சில பண்புகள் கொடுத்திருக்காங்க. என்னென்ன கொடுத்திருக்காங்க? குறிப்பிட்ட வடிவம் உண்டு, குறிப்பிட்ட வடிவம் இல்லை, குறிப்பிட்ட கன அளவு உண்டு, குறிப்பிட்ட கன அளவு இல்லை, அனைத்து திசைகளிலும் பாயும், கடினமானது. பின்வரும் அட்டவணையின் சரியான பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பண்புகளை எழுதவும். சில பண்புகள் ஒன்றிற்கும் மேற்பட்ட கட்டத்திற்கும் பொருந்தும். அதாவது திடப்பொருளின் பண்புகள், திரவப்பொருளின் பண்புகள், வாயு பொருட்களின் பண்புகள். அதாவது இந்த பண்புகள் வந்து எதுக்கெல்லாம் வரும்னு நம்ம சொல்லணும்.
இப்போ முதல் எடுத்துப்போம், குறிப்பிட்ட வடிவம் உண்டு. எதுக்கெல்லாம் குறிப்பிட்ட வடிவம் உண்டு? திடப்பொருளுக்கு மட்டும்தான் குறிப்பிட்ட வடிவம் உண்டு, மற்ற எதுக்கும் கிடையாது. குறிப்பிட்ட வடிவம் இல்லை. எது எதுக்கெல்லாம் இல்லை? திரவத்துக்கும் கிடையாது, வாயு பொருளுக்கும் கிடையாது, குறிப்பிட்ட வடிவம் இல்லை. குறிப்பிட்ட கன அளவு உண்டு. எதுக்கெல்லாம் குறிப்பிட்ட கன அளவு உண்டு? திடப்பொருளுக்கு உண்டு, அப்புறம் திரவ பொருளுக்கு உண்டு, அவ்வளவுதான். குறிப்பிட்ட கன அளவு இல்லை. எதுக்கு இல்லை? காற்றுக்கு இல்லை. குறிப்பிட்ட கன அளவு இல்லை. கரெக்ட். அனைத்து திசைகளிலும் பாயும். எது அனைத்து திசைகளிலும் பாயும்? நீர் வந்து அனைத்து திசைகளிலும் பாயாது. அதாவது திரவம் வந்து அனைத்து திசைகளிலும் பாயாது. அதாவது எந்த பக்கம் வந்து தாழ்வா இருக்கும் அந்த ஒரு பக்கம் தான் போகும். ஸோ அனைத்து திசைகளிலும் பாயக்கூடியது எது? காற்று, அதாவது வாயு அனைத்து திசைகளிலும் பாயும். கடினமானது எது? கடினமானது பார்த்தோம், திடப்பொருள் தான் கடினமானது. ரெண்டு புள்ளி ரெண்டு பருப்பொருளின் நிலை மாற்றங்கள். அதாவது பருப்பொருளோட நிலை, அதாவது நிலைன்னு என்ன பார்த்தோம்? அது வந்து திடம், திரவம், வாயுன்னு மூணு நிலைகள் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அதோட நிலை மாற்றம் எப்பெல்லாம் அதோட நிலைகள் மாறுதுன்னு பார்க்குறோம். வெப்பநிலை மாறும்போது பருப்பொருட்களின் நிலைகளும் மாறும். ரொம்ப முக்கியம். அதாவது வெப்பநிலை வந்து கூடுனாலோ குறைஞ்சாலோ அதோட நிலைகள் மாறும். வெப்பப்படுத்தும் போது திடப்பொருள் திரவமாகவும் திரவப்பொருள் வாயுவாகவும் மாறுகிறது. அதே போல் குளிர்விக்கும் போது வாயு திரவமாகவும் திரவம் திடப்பொருளாகவும் மாறுகிறது. அதாவது வெப்பப்படுத்தும் போது திடப்பொருள் வந்து எப்படி மாறுது? அதாவது வந்து ஐஸ் கட்டி வந்து வெப்பப்படுத்துனீங்கன்னா அதனால அது வந்து திரவமாக மாறும். தண்ணியை வந்து வெப்பப்படுத்துனீங்கன்னா அது வந்து வாயுவாக மாறும். இது வந்து வெப்பப்படுத்தும் போது. அதே ரிவர்ஸ்ல பண்ணும்போது, அதாவது வந்து அதாவது எதிர்ப்புறமா பண்ணும்போது, அதாவது குளிர்விக்கும் போது வாயுவிலிருந்து என்ன ஆகுது? வந்து திரவமாக மாறும். அதாவது நீராவி வந்து தண்ணியாக மாறும் உதாரணத்துக்கு. அப்புறம் திரவம் வந்து திடப்பொருள், அதாவது தண்ணி வந்து ஐஸ் கட்டியாக மாறும், இல்லை பனிக்கட்டியாக மாறும். இதே வந்து பருப்பொருளின் நிலை மாற்றங்கள். உருகுதல். உருகுதல் அதில் பேர்ல இருக்கு பாருங்க. அதாவது வந்து கட்டிய, அதாவது திடமத்திலிருந்து திரவமாக மாறுறதை வந்து உருகுதல். திடப்பொருளை வெப்பப்படுத்தும் போது திரவமாக மாறும் செயல் உருகுதல் எனப்படும். இதுல முக்கியமான உருகுதல் என்றால் என்னன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்றோம்? நீங்க வந்து திடப்பொருள் ஒரு முக்கியமான வார்த்தை, வெப்பப்படுத்தும் போது முக்கியமான வார்த்தை திரவமா மாறுறது. திடப்பொருளை வெப்பப்படுத்தும் போது திரவமாக மாறும் செயல் உருகுதல் எனப்படும். எடுத்துக்காட்டு, பனிக்கட்டி எடுத்துக்கிறாங்க. அதை வந்து ஒரு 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 பாத்திரத்துல போட்டு நீங்க வந்து வெப்பப்படுத்துனீங்கன்னா என்ன ஆகுது? வந்து தண்ணியா மாறிடும். இல்ல வெப்பப்படுத்தாம அப்படியே வெளியில வச்சிருந்தா கூட கொஞ்சம் நேரம் ஆக என்ன ஆகும்? அது வந்து பனிக்கட்டி உருகி அப்படியே தண்ணியா மாறிடும். இதை வந்து உருகுதல். செய்து பார்ப்போமா? ஒரு கலனியில் சில பனி பனிக்கட்டிகளை எடுத்துக்கொள்ளவும். கலனை சூடுபடுத்தி நிகழும் மாற்றத்தை உற்று நோக்கு. என்ன ஆகும்? பனிக்கட்டி வந்து உருகி தனியா போயிடும். கலனில் சில பாலாடை கட்டிகளை எடுத்துக்கொள்ளவும். கலனை சூடுபடுத்தி நிகழும் மாற்றத்தை உற்று நோக்கு. பாலாடை கட்டினா சீஸ்ன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதாவது இந்த பிரெட்டு சாண்ட்விச்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மாதிரி மஞ்சள் கலர்ல இருக்கும், கட்டியா இருக்கும். அது வந்து பிரெட்டை தடவி டோஸ்ட் பண்ணுவோம்ல, அதே வந்து பாலாடை கட்டி சீஸ்ன்னு சொல்றது. அதே அதே மாதிரி வடச்சட்டில் போட்டு நீங்கள் வந்து உருக்குனீங்கன்னா அதுவும் வந்து தண்ணி மாதிரி, அதாவது எண்ணெய் மாதிரி என்ன அப்படியே உருகிடும். சிறிது வெள்ளத்தினை கடாயில் எடுத்துக்கொள்ளவும். கடாயை சூடுபடுத்தி நிகழும் மாற்றத்தை உற்று நோக்குக. அதாவது என்ன, வெள்ளத்தை போட்டு அதுவும் காய்ச்சினா அதுவும் தண்ணி மாதிரி உருகிறோம். நம்ம சக்கரை பாகுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இதுதான். ஸோ அதுவுமே வந்து என்ன ஆகும்? தண்ணி மாதிரி உருகிறோம். இப்போ ஆவியாதல் பார்ப்போம். அதாவது முதல்ல திடப்பொருள் திரவத்தை பார்த்துட்டு அந்த உருகுதல்னு படித்தோம். இப்போ வந்து திரவத்திலிருந்து வாயுவாகிறது என்னன்பா, அது வந்து ஆவியாதல்னு சொல்றோம். திரவ பொருளை வெப்பப்படுத்தும் போது வாயுவாக மாறும் நிகழ்வு ஆவியாதல் எனப்படும். இப்போ ஆவியாதல் என்ன என்ன கேட்டீங்கன்னா சொல்லுங்க, இங்கேயும் மூணு விஷயம் வருது. ஒன்று திரவம், வெப்பம், வாயு. அதாவது திரவ பொருளை வெப்பப்படுத்தும் போது வாயுவாக மாறும் நிகழ்வு ஆவியாதல் எனப்படும். ஓகேங்களா? இந்த பாருங்க, சூடாகுது சூரிய ஒளியில வந்து இந்த வந்து அப்படியே ஆவியாகி மேலே போகுது. எடுத்துக்காட்டு, நீரை சூடுபடுத்தும் போது அது நீராவியாக மாறுகிறது. நம்ம வீட்டிலே பார்ப்போம், அம்மா சாதம் வடிக்கிறாங்க அப்படின்னா வந்து என்னது, ஒரு சட்டியில தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்பாங்க, அப்படியே அப்படியே புகையா போகும். நேராக தண்ணி நல்லா கொதிக்கும், என்ன ஆகும், அந்த தண்ணியுமே என்ன ஆகும், அப்படியே ஆவியா மாறி போகும். அதே ஆவியாதல். உறைதல். இப்போ வந்து நம்ம திடத்திலிருந்து திரவம், திரவத்திலிருந்து வாயு பார்த்துட்டு இப்போ வந்து அப்படியே ஆப்போசிட்ல, அதாவது எதிர்ப்புறமா வர்றோம். உறைதலுக்கு முதல்ல வர்றாங்க. உறைதல் என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் திரவ பொருளை உறைவிக்கும் போது அது திடப்பொருளாக மாறும் நிகழ்வு உறைதல் எனப்படும். இங்கேயும் வந்து மூணு விஷயங்கள் இருக்கு. திரவ பொருள், திரவத்திலிருந்து திடப்பொருளுக்கு போறாங்க. அப்புறம் அதை குளிர்விக்கும் போது அது வந்து திடப்பொருளாக மாறும் நிகழ்வு உறைதல் எனப்படும். எடுத்துக்காட்டு என்ன பண்றாங்க, நீரை வந்து உறை உறைவிப்பானில் குளிர்சாதன பெட்டி வைத்து குளிர்விக்கும் போது அது பனிக்கட்டியாக மாறுகிறது. இந்த மாதிரி இருக்கும், குழி குழியா இருக்கும். தண்ணி ஊற்றும் போது ஃப்ரீசர் பாக்ஸ்ல வச்சோம்னா என்ன ஆகும், இந்த மாதிரி ஐஸ் கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். இதுதான் வந்து உறைதல்னு சொல்றாங்க. சரியா? இப்போ சுருங்குதல் பார்க்குறாங்க. சுருங்குதல் அப்படின்னா வந்து என்னன்னா, அதாவது இது வந்து திரவத்திலிருந்து ஆக்சுவலாக வந்து இந்த சுருங்குதலை முதல்ல சொல்லிட்டு இவங்க உறைதலை சொல்லியிருந்துக்கலாம், பரவாயில்ல, ஆர்டர் மாறி இருக்கனாலும் பரவாயில்ல. ஸோ சுருங்குதல் என்னன்னா, வாயு நிலையில் உள்ள பொருளை குளிர்விக்கும் போது அது திரவமாக மாறும் நிகழ்வை சுருங்குதல் எனப்படும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு சமையல் பண்ணுறீங்க, ஒரு தட்டை போட்டு மூடி சமையல் பண்ணுறீங்க, தட்டை தூண் என்ன ஆகும்னா அடியில் பார்த்தீங்கன்னா அடி நிறைய நீர்த்துளிகளாக இருக்கும். அது காரணம் இதுதான் வந்து, அதாவது வாயு நிலையில் பொருளை குளிர்விக்கும் போது என்ன ஆகுது, அது வந்து தட்டில் மோதி அதோட எனர்ஜியெல்லாம் வந்து அதாவது ஆற்றலெல்லாம் இழந்தது வந்து பழையபடியே தண்ணியாக மாறுது, திரவமாக மாறுது. வாயு நிலையில பொருளை குளிர்விக்கும் போது அது திரவமாக மாறும் நிகழ்வு சுருங்குதல் எனப்படும். ஏன்னா வந்து வாயுவாக இருக்கும்போது அது பறந்து விரிஞ்சிருக்கும், அது வந்து திரவமாக அப்படியே சுருங்கிதான் வந்து வந்து திரவமாக மாறும். எடுத்துக்காட்டு பாருங்க, மேகங்கள் வாயு குளிர்ந்து மழையாக பொழிவது. அதாவது மேகங்கள் எல்லாமே என்ன ஆகும், அப்படியே கருப்பா மாறி அப்படி பறந்து விரிஞ்சிருக்கிறது வந்து அப்படியே அப்படியே சுருங்கி சுருங்கும் போது என்ன ஆகும், அப்படியே வந்து வந்து குளிர் குளிர் குளிர்ச்சி அடைந்து மழை நீராக மாறி நமக்கு திரவமா ஆஹ் மழையா போயிடுது. இதுதான் வந்து திரவம். சிந்திப்போமா, ஏன் குளிர்காலங்களில் தேங்காய் எண்ணெய் உறைந்து விடுகிறது? இது நீங்க பொதுவாக பார்த்துருப்பீங்க. இது தேங்காய், தேங்காய் வந்து தேங்காய் எண்ணெய் எடுக்கிறாங்க. இது வந்து குளிர்காலத்தில் என்ன ஆகும், அந்த மாதிரி ஒரு மாதிரியா வந்து என்ன சொல்றது பார்த்தீங்கன்னா வெள்ளை அப்படியே உறைஞ்சு போன மாதிரி நெய் மாதிரி இருக்கும். இது ஏன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து குறைந்த உருகுநிலை இருக்குது. அது உருகுநிலைன்னா என்னன்னா வந்து அந்த வெப்பநிலை அடையும் பொழுது, அந்த வெப்பநிலை கொடுக்கும் பொழுது அது வந்து என்ன ஆகும், திடப்பொருள் இருந்து திரவ பொருளாக மாறும். இதோட உருகுநிலை வந்து இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ். இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வந்து எண்ணெய்க்கு வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது அது கொடுக்கும்போது என்ன ஆகுது வந்து உறைஞ்சிருந்துன்னா அது வந்து அப்படின்னா அப்படியே நீர்ம நிலைக்கு, அதாவது திரவ நிலைக்கு மாறிடும். இந்த தேங்காய் எண்ணெயில பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான கொழுப்புகள் இருக்கு. அதாவது நிறைவுற்ற கொழுப்புகள்னு ஒன்று இருக்கு, நிறைவுறா கொழுப்புகள் அப்படின்னு இருக்கு. நீங்க இந்த கொழுப்புனா என்ன, நிறைவுற்ற கொழுப்பு, நிறைவுறா கொழுப்பு, நீங்க வந்து மேல் மேல் வகுப்புக்கு போகும்போது நீங்கள் படிச்சுப்பீங்க. நான் அதனால் இதை பற்றி டீட்டெயில் பண்ண சொல்ல போகிறதில்ல. இப்போ நீங்கள் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நிறைவுற்ற கொழுப்பு, நிறைவுறா கொழுப்புன்னு ரெண்டு இருக்குது. இதில் வந்து இந்த நிறைவுறா கொழுப்பு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இருக்குது இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து. இது எப்படி இருக்குமா, அதாவது அரை வெப்பநிலை, அரை வெப்பநிலைலாம் வந்து இருபதுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ், இதுதான் வந்து அரை வெப்பநிலைங்கிறாங்க. இந்த வெப்பநிலை இருக்கும்போது எப்படி இருக்குமா, இது வந்து திடப்பொருளாக இருக்குமா. ஓகேங்களா? ஆனால் அந்த நிறைவுறா கொழுப்பு எப்படி இருக்குமா, அரை வெப்பநிலை வந்து திரவமாக இருக்குமா. அதனால தான் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்க்கும்பொழுது இப்போ நம்ம வந்து என்னது இந்த அரை வெப்பநிலை வந்து இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு செல்சியஸ். இப்போ நம்ம நார்மல் டேஸ்ல வந்து வெப்பநிலை எவ்வளோ இருக்கும், நமக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். அதாவது இருபத்தி நாலு விட அதிகமாகவே இருக்கும். அதனால என்ன ஆகுது வந்து திரவ நிலையில் இருக்குது. ஆனால் குளிர்காலத்தில் என்ன ஆகும், அது வந்து குறைஞ்சு இந்த இந்த ரேஞ்சுக்கு மாறிடும். அதாவது இருபத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு இல்லை இருபது கீழே போச்சுன்னா என்ன ஆகும், இது வந்து திடவமாக மாறிடும், திடமாக மாறிடும். இந்த நிறைவுற்ற கொழுப்பு வந்து இந்த மாதிரி கட்டி ஆகும்போது என்ன ஆகுது, இதுதான் அதிகமாக இருக்கிறனால இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒரு மாதிரி, அதாவது திரவமாகவும் கொஞ்சம் இருக்குது, கட்டியாகவும் இருக்குது. ஸோ என்ன ஆகுது, இன்னும் வந்து கம்மியாகும்போது என்ன ஆகுது, வந்து அதிகமாக கடினமாகி அப்படியே கட்டியாக என்ன அப்படியே வந்து நம்ம வேக்ஸ் மாதிரி, அதாவது மெழுகு மாதிரி அப்படியே வந்து கட்டியாக உறைஞ்சு போயிடும். இதுதான் இதுக்கு காரணம். மெயினான காரணம் என்ன என்னன்னா இதுக்கு குறைந்த உருகுநிலை இருக்குது ஒன்று. அப்புறம் நிறைவுற்ற கொழுப்புகள் வந்து இதில் வந்து நிறையா இருக்குது, தொண்ணூறு சதவீதம் இருக்குது. அது வந்து அரை வெப்பநிலையில் எப்படி இருக்கிறது வந்து திடமா இருக்கும். அதனால தான் இந்த வெப்பநிலையை வந்து இதுக்குள்ளே வந்துருச்சு, இதோட கம்மியாயிருச்சு அப்படின்னா, அதாவது இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ளே வந்தாலோ அதை விட கம்மியானாலும் என்ன ஆகுது வந்து உறைய ஆரம்பிச்சிடும். அட்டவணையை பூர்த்தி செய்க. பருப்பொருளின் நிலை, சேர்த்தல், புதிய நிலை, செய்முறை. பனிக்கட்டி, ஓகே, அதில் வெப்பம் சேர்க்குறாங்க, அது என்ன ஆகுது வந்து திரவ நிலைக்கு மாறும். இந்த கோடு போட்டு பார்த்தீங்கன்னா இதை நம்ம நிரப்பணும். அது எதில் மாறும், பனிக்கட்டி திடப்பொருள் வந்து திரவ நிலைக்கு மாறும். அதான் புதிய நிலை வந்து திரவம் போட்டிருக்கேன். இது என்ன செயல்முறை, இது வந்து இது வந்து உருகுதல், அதனால உருகுதல் அப்படி உங்களே கொடுத்துருக்காங்க. நம்ம இது மட்டும் போட்டால் போதும். அடுத்து நீர் பிளஸ் வெப்பப்படுத்துதல், நீராவி, இது என்னது ஆவியாதல். ஆமாம், ஏன்னா வந்து திரவத்திலிருந்து வாயுக்கு மாறுறதுனால இது வந்து ஆவியாதல். அப்புறம் மேகங்கள் பிளஸ் குளிர்வித்தல் திரவமாக மாறுதுன்னு சொல்றாங்க. இது என்ன பார்த்தோம், இது வந்து சுருங்குதல். ஏன்னா அந்த பறந்து விரிந்து மேகம் வந்து அப்படியே வந்து சுருங்கி தண்ணியாக மாறுது, அதாவது திரவமாக மாறுது, அதாவது என்னது சுருங்குதல். அப்புறம் டேஷ் குளிர்வித்தல் திடம், அதாவது எதுக்கு வந்து குளிர்விக்கும் போது திடமாக மாறும்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து நம்ம என்ன சொல்லணும், வந்து திரவம்னு சொல்ல, நான் வந்து நீர்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து மாற்றிடுறேன் நான் உங்களுக்கு. ஸோ நீர் பிளஸ் திரவம் பிளஸ் குளிர்வித்தல் திரவமாக மாறுறது வந்து உறைதல் அப்படின்னு பேரு. சிந்தித்து விடையளி. காண்பிக்கப்பட்டுள்ள ரெண்டு பாட்டில்களில் ஒன்று குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்பட்டது, மற்றொன்று குளிர்சாதன பெட்டியில் வைக்கப்படாதது. ஆ படத்தில் உள்ள இரண்டில் எந்த பாட்டில் குளிர்சாதன பெட்டியிலிருந்து எடுக்கப்பட்டது? நமக்கு பார்த்தோமே தெரிஞ்சிடும், இந்த ஆங்கிற பெட்டி தான். ஆன்னு ஆன்சர் போட்டாச்சு.
விடையை போட்டாச்சு. ஆவண்ணா, அது எப்படி உனக்கு தெரியும்? அது எப்படி நமக்கு தெரியுது? மேற்பரப்பின் நீர் திவலைகள். நீர் துளைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்க, தண்ணி அப்படியே இருக்கா, தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி இருக்கா, இது வந்து நீர் துளைகள். இது இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்றோம், இதனாலதான் வந்து இது வந்து குளிர்சாதன பெட்டியிலேருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்றோம். அப்புறம் இ, நீர்த்திவளைகள் பாட்டில் ஏயில் எப்படி தோன்றின? அது ஈ வந்து கேட்குறாங்க, இது வந்து எப்படி வந்து இந்த நீர்த்துளிகள் வந்துச்சுன்னு கேட்குறாங்க. அதுக்கு பாருங்க ஆன்சர் பாருங்க, அதாவது விடை பாருங்க. காற்றில் இருக்கும் நீராவி ரொம்ப முக்கியம், வாயு கிடையாது, இது வந்து நீராவி தான். காற்றில் இருக்கும் நீராவி குளிர்ந்த கேன் மீது தொடர்பு கொள்ளும் போது, அதாவது நீ குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளியே எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி தான் இருக்கும், கொஞ்ச நேரத்துல என்ன அந்த மாதிரி மாறி இருக்கும். காரணம் என்னன்னா வந்து காற்றில் இருக்கும் நீராவி குளிர்ந்த கேன் மீது தொடர்பு கொள்ளும் போது ஆற்றலை இழந்து திரவ நிலைக்கு மாறுகிறது. இதை நாம் நீர்த்துளிகளாக காண்கிறோம். அது என்னன்னா வந்து ஆஹ் நீராவி பார்த்தீங்கன்னா என்ன, அதிக வெப்பத்தினாலதான் வந்து நீராவியா மாறி இருக்கு. அந்த நீராவி வந்து அப்படியே என்ன வந்து இந்த கேன் மேலே படும் போது என்ன ஆகுதுன்னா வந்து இங்க வந்து அந்த கூலிங்கா இருக்கு, குளுமையா இருக்கு இந்த இடம் வந்து இந்த கேனோட மேற்பரப்பு வந்து. ஸோ அப்போ என்ன வந்து அங்க என்ன நடக்குது வந்து வாயுவிலிருந்து திரவ நிலைக்கு மாறக்கூடிய அந்த சுருங்குதல் நிகழ்ச்சி நடக்குது. அது வாயுவிலிருந்து குளிர்விக்கப்படுகிறது, வாயு வந்து அப்ப என்ன ஆகுது வந்து திரவமா மாறுது. அதனால நீர்த்துளிகள் உண்டாகுது. அடுத்து பாருங்க, பாட்டில் ஆவில் நீர்த்துளிகள் காணப்படவில்லை ஏன்? இது வந்து வெளியில தான் இந்த கேன் இருக்கு. அப்ப இதோட டெம்பரேச்சர், அதாவது இதோட வெப்பநிலை வந்து அறை வெப்பநிலையில தான் இருக்கும். அப்ப என்ன ஆகும், அதே காற்றில் நீராவி வந்து அறை வெப்பநிலையில் உள்ள கேன் மீது தொடர்பு கொள்ளும் என்ன ஆகும், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஏன்னா இதே அதோட அந்த வாயுவோட வெப்பநிலையும் இந்த கேனோட வெப்பநிலையும் ஒரே மாதிரி இருக்கிறனால என்ன ஆகுது வந்து அதுவே மோதிட்டு திருப்பி அதே மாதிரி திரும்பிடும், நீராவியே திரும்பிடும். இது வந்து நீர்த்துளிகளா மாறாது. கவனிப்போமா, திராசை எடுத்துக்கொள்வோம். திராசுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைடு ஒரு தட்டு இருக்கும், நடுவில் இந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து என்ன ஆகும், அங்கிட்டு இங்கிட்டுமா நகலக்கூடியது. இதை தான் திராசுன்னு சொல்றோம். அதன் ஒரு தட்டில் காற்றடைக்கப்பட்ட கால்பந்து ஒன்றையும் ஒரு காற்றடைக்கப்பட்ட பந்து வச்சிருக்கோம். மற்றொரு தட்டில் காற்று அடைக்கப்படாத ஒரு பஞ்சராகி போன ஒரு ஓட்டை விழுந்த ஒரு பந்தையும் வச்சிருக்கிறோம், கால்பந்தையும் வச்சிருக்கிறோம். என்ன நடக்கிறது? காற்றடைக்கப்பட்ட பலூன் உள்ள தட்டு கீழே இறங்கும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, காற்றடைக்கப்பட்ட பலூன் வந்து கீழே, அதாவது வெயிட்டா இருக்கு, இது வெயிட்டா இருக்கு, கீழே இறங்கியிருக்கு, இது மேலே போயிடுச்சு. ஏனென்றால் காற்றிற்கும் நிறை உண்டு, காற்றுக்கும் வெயிட் இருக்கு, அதனால என்ன ஆகுது வந்து வெயிட் அதிகமா இருக்கு. காற்று என்பது ஒரு கலவை, காற்று வீசும்போது அதனை நாம் உணரலாம். இப்ப கலவைன்னு ஏன் சொல்றோம் பாத்தீங்கன்னா வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்கள் வந்து கலவைன்னு சொல்லுவோம். காற்றுல என்னென்ன இருக்கு? காற்றுல வந்து வாயு, நிறைய வாயுக்கள் இருக்கு, அதாவது வேறுபட்ட வாயுக்கள் இருக்கு, அதாவது நைட்ரஜன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இந்த மாதிரி வாயுக்கள் இருக்கு. அப்புறம் நீராவி இருக்கு, அப்புறம் தூசுகள் இருக்கு, நிறைய வந்து மற்ற என்ன சொல்றது, நம்ம எரிக்க எரிக்கிறனால இருக்கக்கூடிய carbon dioxide, carbon monoxide, அப்புறம் நிறைய கண்ணுக்கு தெரியாத துகள்கள் இருக்கு, நிறைய கிருமிகள் இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சேர்ந்தது காற்று. அதனால அது ஒரு கலவைன்னு நம்ம சொல்றோம். தொங்கும் அட்டை தயாரிப்போமா? இது வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வீட்டு பாடம் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ நீங்க வந்து இதை வந்து நம்ம வந்து மிஸ் சொல்லுது, உங்க ஸ்கூல்ல மிஸ்ஸுகள் சொல்லுவாங்க, அதை பத்தி நீங்க இந்த மாதிரி செஞ்சுக்க வேண்டியதான். நான் இதை வந்து நான் விட்டுருந்தேன். அது வந்து கலந்துரையாடுவோமா? தரையில் வைக்கப்பட்ட கல் தானாக நகருமா? அதாவது ஒரு தரையில ஒரு கல் வைக்கிறீங்க, தானாக நகருமா? தரையில் வைக்கப்பட்ட கல் தானாக நகராது. ஏன் நகராதுன்னா அது வந்து என்னது, கடினமானது, அதனால அது தனியாக நகராது. அதில் உள்ள துகள்கள் அப்படி பார்த்தோம் வந்து நெருக்கமாக இருக்கிறோம்னு பார்த்தோம் இல்லையா, அதனால தான் நகர முடியாது. கூடையில் உள்ள நீரினை தரையில் ஊற்றும் போது ஏதேனும் ஒரு திசையில் மட்டும் பாயுமா? ஒரு ஒரு பாத்திரத்துல தண்ணி இருக்கு, அதை வந்து கீழே ஊத்துறோம், நம்ம வந்து எதில் ஊத்துறோம், தரையில ஊத்துறோம். அப்போ அது ஒரு திசையில் மட்டும் பாயுமான்னு மட்டும் கேட்குறாங்க. நீரினை தரையில் ஊற்றும் போது அது உயர்ந்த இடத்தில் இருந்து தாழ்ந்த இடம் உள்ள திசையில் மட்டும் பாயும். ஆமா, அதாவது இடம் வந்து மேடு பள்ளமா இருக்குது அப்படின்னா வந்து மேட்டு பகுதியில் தண்ணி ஊற்றினா என்ன வந்து அந்த பள்ளம் உள்ள பகுதி நோக்கி நீரானது ஒரு திசையில் மட்டும் போகும், எல்லா திசையிலும் போகாது. சரியா? காற்றடைக்கப்பட்ட பலூனை ஊசி கொண்டு குத்தும் போது காற்று மிக வேகமாக வெளியேறுமான்னு கேட்டிருக்காங்க. காற்றடைக்கப்பட்ட பலூனை ஊசி கொண்டு குத்தும் போது பலூன் வெடித்து காற்று மிக வேகமாக வெளியேறும். நீங்க நினைக்கலாம் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காற்று வந்து நம்ம வந்து என்ன பண்றோம், பலூனுக்குள்ள அடைக்கும் போது அதை வந்து அழுத்தம், அதாவது அமுக்கி அமுக்கி வச்சிருக்கோம் நம்ம வந்துட்டு, ஓகேங்களா? அதாவது ஒரு அழுத்தம் கொடுத்து வச்சிருக்கோம். ஸோ ஊசியானது என்ன ஆகும், சின்ன ஓட்டை இருக்கும், அதை வச்சு குத்தும்போது என்ன ஆகும்னா வந்து காற்று காற்று அந்த மாலிகூல்ஸ், அதாவது அந்த காற்றோட அணுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஃப்ரீயா அங்கங்குமே நல்லா சுதந்திரமா இருக்கான்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதோட தன்மை அது வந்து அதை என்ன ஆகும் வந்து ஒரு பலூனுக்குள்ள போட்டு வச்சிருக்கோம்னா என்ன ஆகும், அது வந்து எப்படா நம்மளை வெளியே விடுவாங்க, நம்ம ஜாலியா இருக்கலாம்னு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்ப நீங்க ஊசியை வச்சு ஒரு சின்ன ஓட்டை போடும்போது என்ன ஆகும்னா, அந்த சின்ன ஓட்டை வழியா உள்ள உள்ள எல்லா அந்த காற்றுள்ள அணுக்களும், அதாவது எல்லா காற்றுமே வந்து வெளியே வர வேகமா முயற்சி செய்யும். என்ன ஆகும், அந்த சின்ன ஓட்டையில வந்து அதிகப்படியான ஒரு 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 அழுத்தத்தை கொடுக்கறதுனால என்ன ஆகும், அந்த அந்த பலூன் வந்து அந்த பலூன் தாங்க முடியாம என்ன ஆகுது, டம்முன்னு வெடிச்சிருது. பாத்திரம் முழுவதும் நீரை நிரப்பி அதன் மேற்பரப்பில் உனது கைகளை கொண்டு அழுத்த வேண்டும். நீ எப்படி உணர்கிறாய்? எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருப்பதை உணர்ந்தேன். நான் அதை செஞ்சு பார்த்தேன், நீங்களும் செஞ்சு பாருங்க. அதாவது காற்றிலே வந்து உங்க கையை வேகமா ஆட்டி பாருங்க, அது வந்து ரொம்ப எளிமையா இருக்கும். அது வேகமானா அப்படியே அப்படியே ஆட்டி பாருங்க, மேல இருந்து கீழே கொண்டு வாங்க கையை வந்து, அதை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இங்க தண்ணியில போயிட்டு அந்த தண்ணி அந்த வாளி நிறைய தண்ணி இருக்கிறது மேல அதை கையை வச்சு அப்படியே உள்ள அழுத்துனீங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து நம்ம காற்றை விட கொஞ்சம் கனமானது, அதனாலதான் நமக்கு வந்து ஈஸியாக நம்மளால அழுத்த முடியல. நன்றி, மற்றொரு வீடியோல சந்திப்போம்.